Welcome to my channel AKS Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் மைக்ரோ டாஸ்க்கு ஷேர் சாட்டில் எப்படி ஷேர் சாட் யூஸ் பண்ணி எப்படி போஸ்ட் போடுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம எஸ்பிஓ லாகின் பண்ணிவிடுங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஸோ அமேசான் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஷேர் சாட்டை லாகின் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஷேர் சாட்டை நீங்கள் ஆல்ரெடி ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஒரு இமெயில் ஐடி மூலயமா சைன்அப் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, ஸோ ஷேர் சாட்டை ஆன் பண்ணிட்டுங்க. ஸோ உங்கள் ஷேர் சாட் ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஷேர் சாட் ஓப்பன் பண்ணோம். கீழே பாருங்கள், டவுனில் முகப்பு தேடு ப்ளஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த ப்ளஸ்ன்றதை ஆன் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ நம்ம ப்ளஸில் நம்ம போஸ்ட் போட போகிறோம். போஸ்ட்னா இமேஜ். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா 4 ஐகான்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேமரா சிம்பிள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஜெஃப் ஃபைலு மெசேஜ் இருக்கு இல்லையா. இப்போ நீங்கள் இமேஜை தான் நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். இமேஜ் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏதோ ஒரு இமேஜை போஸ்ட் போட போகிறேன். ஸோ ஒரு ஃபோட்டோவை நான் சூஸ் பண்ணிட்டேன். ஃபோட்டோ வந்துடுச்சு இல்லையா. ஸோ அந்த ஃபோட்டோ சூஸ். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நீங்கள் என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிடணும். சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இப்போ சூஸ் பண்ணியாச்சு இல்லைங்களா. இங்கே சிறப்பான தகவலை இங்கே எழுதுகள்னு இருக்கு இல்லையா. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணீங்களே அந்த ப்ராடக்டோட டைட்டிலை இங்கே தான் எழுதணும். நீங்கள் அந்த டைட்டிலை காப்பி பண்ணிவிட்டு என்ன ப்ராடக்ட்டோ, இப்போ டிவி எல்இடி டிவியா இல்லை மொபைலா, என்ன அந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் கீழே இருக்கும் இல்லையா, அதில் வந்து அந்த ப்ராடக்டோட நேமை மட்டும் காப்பி பண்ணிவிட்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு அது கீழே அந்த ப்ராடக்ட்டுக்கான ஒரு யூஸு, ஸோ இந்த ப்ராடக்ட் வெரி யூஸ்ஃபுல் அப்படின்னு ஏதாவது ஒரு மெசேஜ் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அது கீழே என்ன பண்ணணும், ஹேஷ்டேக் அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா ஸ்டெப்ஸில், அந்த ஹேஷ்டேகை காப்பி பண்ணிவிட்டு வந்து இந்த இடத்துல தான், இந்த டாப்பில் தான் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு போஸ்ட்டுன்னு கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஷேர் சாட்டில் போஸ்ட் பண்ணக்குள்ளே ஸோ ஏதாவது ஒரு 5 குரூப்புக்கு நீங்கள் அந்த போஸ்ட்டை செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஒரு 5 குரூப்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு போஸ்ட்டுன்னு கொடு.
அப்லோடு கம்ப்ளீட்டட். டவுன்லோடுன்னு இருக்குது பாருங்கள், பதிவை. ஸோ லிங்க்கு காப்பி செய்கன்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணி அந்த லிங்கை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிக்கிட்டு இந்த லிங்கை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், எஸ்பிஓவில் வந்து அந்த யூஆர்எல் லிங்கில் பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் போஸ்ட்டை ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தான் இந்த லிங்க் யூஆர்எல் லிங்க்கை எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஷேர் சாட்டில் எப்படி போஸ்ட்டு ஷேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை க்ரோ ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Please support my channel. Bye. உங்கள் AKS.